எதிர்க்கு போன எபிசோட பார்த்தனா இந்த மாதிரி மெலிஷா கண்ண முழிக்க அடுத்த நிமிஷம் அவளை சுற்றி இருக்க எல்லா வேலையாளுங்களும், மேடம் இங்கே ஓகேவா, உங்களை நினச்சி எவ்வளோ கவலைப்பட்டது தெரியுமா, இல்லே மெலிஷா மேடம் கண்ணை முழிச்சிட்டாங்கடா, உடனே டாக்டர் கூட்டுவாங்க அப்படின்னு ஒரு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கா. அதெல்லாம் கேட்க கேட்க மெலிஷா கடுப்பாயிட்டு இருக்கா. ஐயோ முடியலையே, இப்போதான் ஒரு வாழ் குழந்தைய சமாளிச்சுட்டு வரேன், அதுக்குள்ளே நீங்கள் ஆரம்பிச்சிட்டிங்களா, எனக்கு கொஞ்சம் கூட பிரேக் கிடைக்காதா அப்படின்னு அவள் புலம்பிக்கிட்டே அவள் சைடில் பார்க்க அங்கேயே நைன் அழுதுட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே மனசுக்குள்ளேயே யோசிக்கிறா, இப்போ நான் இருக்கேனே இந்த மெலிஷா கேரக்டர், இது குல்ஃப்னா பயம், ஏன் எனக்கு உல்ஃப்னா பயம் தான். இதே நேரத்தில் உண்மையாக எனக்கும் தெரியல, இந்த உலகத்துக்கு நான் வந்து நிறைய விஷயத்தை மாற்றிட்டேன் இந்த மாதிரி மெலிஷா மாறினக்கப்புறம் அப்படின்னு அவ யோசனை பண்ணிக்கிட்டே, ஏ நைன் இங்கே பாரு, நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன், ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க, அது கூடவே உன்னை நான் எப்பயுமே பாதுகாப்பேன், என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் கொடுத்து, ஏன்னா நீ என்னோட சைடில் இருக்கல்ல. அதை கேட்டோம் நான் ஒன்றும் ஒரு மாதிரி ஷாக்கும் அதே நேரத்தில் சந்தோஷமாக கலந்து பார்த்துட்டு இருக்க. ஆனால் மெலிஷாவோ உன்கிட்ட நான் மயங்கி விடுறதுக்கு முன்னாடி என்ன சொன்னேன், என்னோட ரூமோட கதவை சாத்தினேன், ஆனால் நீ பண்ணாதனால பாரு இந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க மொத்த பேரும் வந்து கொச்ச மொச்சம் கொச்ச மொச்சம்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க, இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே நான் சொன்னேன் அப்படின்னு அவ கத்தி சொன்னாலும் அதை கேட்டும் அவங்க கேட்காத மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்க்க பார்க்க இதுக்கு பேசாம நான் மயக்கத்துலேருந்து கண்ணே முழிச்சிருக்க தேவையில்லையோ அப்படின்னு அவ யோசனை பண்ணிட்டே இருக்க. அதே நேரத்தில் நைனே ஒரு மாதிரி பாவமா லுக் கொடுத்துட்டு, நான் ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டேனா மேடம்? அதை கேட்டோன்னே மெலிஷாவோ தலையில அடிச்சுக்கிட்டு, இவனுக்கு இன்னும் நிறைய விஷயத்த நான் சொல்லி தரணும் போலயே. இப்படியே இந்த சம்பவமும் முடிஞ்சு லஞ்ச் டைம் வந்துருச்சு. ஸோ மெலிஷாவும் அவளோட அப்பாவும் சாப்பிட்டுட்டே பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டேன், நீ மயங்கி கீழே வந்துட்டியா மெலிஷா, ஆனால் உன் உடம்புக்கு தான் எந்த விதமான ஹெல்த் இஷ்யூ இல்லை. அதை கேட்க கேட்க மெலிஷாவுக்கு செம கடுப்பாயிட்டு இருக்கு. இவனுக்கு கண்ணு தெரியுமா தெரியாதா, ஏன்னா மொத்த கார்டன்லையும் பாரு அந்த உல்ஃபனோட முடியெல்லாம் பறந்துட்டு இருக்கு, அதை பார்த்து இந்த கேள்வி கேட்கறான் பாத்தீங்களா. அதுவும் மயங்கி கீழே இருந்தவங்கள பார்த்து இப்போ உடம்பு நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்காம எப்படி மயங்கி கீழே வந்தா சொல்லி கேட்பாங்க, இவனுக்கு போய் நான் பிறந்திருக்கனே அப்படின்னு சொல்லி மெலிஷாவை கோவமாயிட்டு இருக்க. அதுக்கப்புறம் அவளே அவளை காம்டவுன் ஆக்கிக்கிட்டு, இவன் உன் மேல அந்த அளவுக்கு கவனம் செலுத்தாம இருக்கிறது நல்லதுக்கு தான் அப்படின்னு நினைச்சிட்டே பேச ஆரம்பிக்கிறா. இல்ல இப்போ நான் கொஞ்ச நாளா ரொம்ப டயர்டா இருக்கேன்ல, அதனால மயங்கி கீழே வந்திருப்பேன். அண்ட் இது கூடவே உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை நான் சொல்லணும், இந்த மாதிரி நான் வெக்கேஷன் போலான்னு இருக்கேன். அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அந்த உல்ஃபனோட போட்ட சண்டையில எனக்கும் அடிபட்டுச்சு. ஈவன் என்னதான் என்கிட்ட ஓப்பியான ஸ்வாட் இருந்தா கூட அட்டாக் பண்ணதுலேருந்து என்னால் தப்பிக்க முடியல. இதுவே ஒரு சாதாரண காயமாக இருந்துச்சுன்னா சாப்பாடு ரெஸ்ட் இருந்தா சரியா போயிடும். ஆனால் எனக்கு ஏற்பட்ட காயம் ஒன்றும் சாதாரணமானது இல்லை. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த மாதிரி வேற உல்ஃபுன்னு சொல்லிட்டு தனித்துவமான எனர்ஜி இருக்கும், அதே மாதிரி ஹியூமன்ஸ்க்குன்னு மேஜிக் பவர்ஸ் இருக்கு. என்னதான் ரெண்டு பேர் பார்க்க ஓரளவுக்கு சிமிலராக இருந்தாலும் அவங்களோட சோர்ஸ் ஆஃப் பவரோ கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட். ஒருவேளை அந்த எனர்ஜியை வற்புறுத்தி ஹியூமனோட பாடிக்கு அனுப்புனாங்கன்னா அது தாங்க முடியாம அந்த மனுஷனுக்கு நிறைய பிரச்சனை வரும். அந்த பைத்தியக்கார உல்ஃப்மேன் அதுதான் எனக்கு பண்ணான். ஏன்னா என்னோட உடம்புல அந்தளவுக்கு மேஜிக்கல் பவர்ஸ் இல்லைனால அவன் என்னை கடிச்சு அவனோட எனர்ஜியை என் உடம்புக்குள்ள அனுப்பணும், என் உடம்பை தாங்க முடியாம என்னோட இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா பாதிக்கப்பட்டு இப்போ நான் பிளட் வாமிட் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு அவன் திங்க் பண்ணிட்டு இருக்க. அவன் அப்பா டியூக்கும், ஏய் வெக்கேஷன் தானே கண்டிப்பாக எடுத்துக்கோ, சரி ஓகே வெக்கேஷனுக்கு எங்கே ட்ராவல் பண்ணலான்னு இருக்க, இந்த மாதிரி நம்ம டெரிட்டரியில் இருக்க வில்லேஜ் ஏரியாஸ்க்கெல்லாம் போகலான்னு இருக்கியா? இல்லை நான் ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன் எங்கே போகலான்னு. என்னது அப்படின்னு சொல்லி அவன் முழிக்க அதை பார்த்துக்கிட்டே மெலிஷா இந்த மாதிரி லிப்டனுக்கு போகலான்னு இருக்கேன். என்னது லிப்டினா, அந்த இடத்துக்கு ஏன் போகணும்னு நினைக்கிற? அந்த இடத்துல ஒரு காடு இருக்காது, அது ஃபுல்லாக பொட்டல் காடு தெரியல.
எனக்கு நல்லாவே தெரியும், எனக்கு பொட்டல் கார்டன் ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அது கூடவே எனக்கு இன்னொரு விஷயமும் தெரியும், அங்கே தானே எலிசபெத்தோட எஸ்டேட் இருக்கு. அவங்க கண்டிப்பாக என்ன ஒரு கெஸ்ட்டை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தீங்கன்னா வேற இடத்த கண்டுபிடிச்சி அங்கே நாங்கள் தங்கிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி இந்த நாவலை நான் ஃபுல்லாக படிச்சனால எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். இந்த நாவலோட முக்கியமான கேரக்டரான யூரிக்கு வேற லெவலில் மேஜிக்கல் பவர்ஸ் இருக்கு. அதனால எவ்வளோ பெரிய நோயாக இருந்தாலும் அதை குணப்படுத்த முடியும். அப்படின்னா நைனோட நாக்கை திரும்பி கொண்டு வர முடியும். இந்த மாதிரி திங்க் பண்ணவும் கரெக்டாக அவளோட அப்பாவும் பெர்மிஷன் கொடுத்துட்டான் போல. இதனால மெலிஷாவும் அவளோட கேங்கும் ரெடியாக இருக்காங்க அந்த இடத்துக்கு போகிறதுக்காக. மெலிஷாவை காமிச்சா அவளை யோசனை பண்ணிட்டு இருக்கா. இந்த வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்க நிறைய வேலையாளுங்க நாங்கள் வரோம் நாங்கள் வரோம்னு சொல்லி சொன்னாங்க. பட் என்னால் கூப்பிட்டு போக முடியல. ஏன்னா என்னோட பெஸ்ட் டீம்னா அது இவங்க தான், நைன் அதுக்கப்புறம் யோனா. யோனாவை காமிக்கிறாங்க. யோனாவை மெலிஷாவை பார்த்து, மேடம் நம்ம எவ்வளோ சீக்கிரமா இங்கேருந்து கிளம்புனா கூட நம்ம அங்கே போய் சேர்றதுக்கு 2 நாளாச்சும் ஆகிடும். என்னது 2 நாளா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, எப்படியாச்சும் ஒரே நாளில் அங்கே போய் ரீச் ஆகணும் அந்த மாதிரி பண்ண வாய்ப்பே இல்லை. நீ மட்டும் நான் சொன்ன மாதிரி செஞ்சுட்டே யோனா, உனக்கு நான் நிறைய கோல்டு காசு தருவேன். என்னது கோல்டு காசா? இதை முன்னாடியே சொல்லியிருக்க தேவையில்ல. ஒரு நாள் என்ன ஒரு நாள் உங்களை 6 மணி நேரத்தில் அங்கே கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை புயல் வேகத்தில் கலப்ப மெலிஷாவும் வண்டிக்குள்ள உட்காந்துட்டே யோசனை பண்றா. இவனும் திருந்தவே இல்லையா, காசுன்னு சொன்னவனு அப்படியே மாறிட்டா பைத்தியக்காரி. அது கூடவே எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது, இந்த மாதிரி நாவலில் ஒரு சீனை காமிச்சிருப்பாங்க. ஜேக்கு வந்து யூரி பண்ண கூட்டிட்டு ஒரு ரைடுக்கு போற மாதிரி, அதுவும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீக்ரெட் ரூட் வழியா போயிருப்பாங்க. அதை பயன்படுத்துறான், நான் இன்னும் வேகமா போலாமே, இதுக்கு ரொம்ப thanks ரா ஜேக்கு அப்படின்னு அவன் நினைக்கவும் கரெக்டா அவளுக்கு இருமல் பயங்கரமா வருது. அதை பார்த்து நைனோ, மேடம் நீங்க ஓகே தானே? நான் ஓகே தான் நைன் அப்படின்னு அவன் சொன்னாலும் அவ கர்ச்சிஃபை பார்க்குறா. பார்த்தா ஒரு ரத்தமா இருக்க. அதை பார்த்தோன்னா அவளுக்கு நல்லாவே புரியுது, நான் நினச்சதோட எனக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்க போலயே. அப்படியே அந்த வண்டி வேகமாக போயிட்டு இருக்க. உள்ள இருக்க மெலிஷாக்கு தான் எனக்கு வேற ரொம்ப தூக்கு தூக்கமாக வந்துட்டு இருக்கே. சரி யோனா கேட்கலாம். ஏ யோனா நம்ம வந்துட்டோமா? இல்லை மேடம், ஒரு நிமிஷம் வெளியே என்ன நடக்குதுன்னு சொல்லி பாருங்களேன் அப்படின்னு சொல்ல மெலிஷாவை பார்க்கறா. பார்த்தா அவங்க வண்டி போக கூடாம ஒரு மிகப்பெரிய கும்பல் மறைச்சிட்டு இருக்க. அதுல தலைவர் மாதிரி இருக்கானோ. ஏய் இப்பதான் உங்க தலைவி கண்ண முழிக்கிறா போல, ஒழுங்கு மாதிரிதான் எங்களோட பேச்சு கேட்டு வெளியே இறங்கி வாங்க. அதை கேட்கவும் மெலிஷாக்கு செம ஜோக்கா இருக்கு. ஏண்டா எல்லா ரொமான்ஸ் நாவலையும் வச்சிருவீங்களா? எவனாச்சும் காட்டுக்குள்ள வருவான், அவனை வழி பறிப்பாங்க, அதை காப்பாற்ற ஒரு ஹீரோ வருவாங்க அப்படின்னு அவ திங்க் பண்ணிட்டு இருக்க. அங்க இருக்க நைனோ செம கடுப்பாயிட்டு இருக்கான். அதை பார்க்கவும் மெலிஷா, ஏய் வெயிட் பண்ண நைன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கும்பலோட ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் அவளோட பவர் மூலியமா பார்த்துக்கிட்டே அப்படியே இறங்க. அதுக்கப்புறம் நைனை பார்த்து, ஏய் நான் மட்டும் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் உன்னை பாதுகாப்பேன்னு, அது கூடவே எங்களோட ஃபைட்டுக்கு நடுவில் வந்துடாத ஓகேவா சொல்லிட்டு யோசனைக்கு போயிடுறா. என்னதான் நைன் வந்து ஒரு வேற உல்ஃபா இருந்தாலும் அவனோட பள்ளியும் அதுக்கப்புறம் அவனோட ஸ்ட்ரென்த்தையும் இழந்தனால அதனால இப்போ அவனால் ஃபைட் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஃபைட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவனோட அழகான மூஞ்சிக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு அவ திங்க் பண்ணிட்டு இருக்க. அந்த கும்பலோட தலைவன் தான் கடுப்பாயிட்டு இருக்கான். ஏய் யாரா நீங்க பாட்டு 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க ஒரு பெரிய மனுஷன் பேசிட்டு இருக்கான்ல. அதை கேட்டவொடனே மெலிஷா தான் கடுப்பாயிட்டு இருக்கா. இவன் வேற சும்மா நொய் நொயின்னு பேசிட்டு இருக்கானே, ஃபர்ஸ்ட் இவனை முடிச்சுட்டு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மெலிஷா ஃபைட்டுக்கு ரெடி ஆகிறா. ஆனால் அவனும், தமிங்களா இப்போ நான் நல்ல மூடில் இருக்கேன், ஸோ அதுக்கு தயவுசெய்து கெடுத்துடாதீங்க. ஏன்னா அந்த இடத்துல ஒரு அழகான பொண்ணை கண்டுபிடிக்கிறதே கஷ்டம், ஆனால் இப்போ நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் மெலிஷாவை யோசிக்கிறா, இவன் இவன் நம்மளே சொல்கிறான். ஆனால் அவனும் அங்கே இருக்க யூரி பொண்ணை காமிக்க மெலிஷாவும் ஷாக் ஆகுறா. என்னது இல்லை யூரி நீ எப்படி இங்க வந்த? ஆனால் யூரியோ அதை கேட்டு கெக்க புக்க கெக்க புக்கன்னு சொல்லி சிரிக்க மெலிஷா கடுப்பாயிட்டு, ஏண்டி இந்த நேரத்தில் கூட உனக்கு சிரிப்பு வருதா? இந்த மாதிரி உங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்க அதை பார்த்த அந்த தலைவனும், ஓ அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கேட்கறான். ஆனால் மெலிஷாவோ இந்த யூரி பொண்ண வேற மாட்டிக்கிட்டாளா, இவளை காப்பாற்ற கண்டிப்பா ஒருத்தன் வந்து ஹீரோ மாதிரி சீனை போடுவான். ஆனால் இப்போ அது நடக்க போறது இல்லை, ஏன்னா இவளை காப்பாற்ற போறது நான் அப்படி யோசனை பண்ணிட்டு அங்கே இருக்கிற கும்பலை நோக்கி அட்டாக் பண்ண போக அங்கே இருக்க எல்லாரும் ஷாக் ஆகுறாங்க. கொஞ்ச நேரத்திலே அந்த கும்பலில் இருக்க எல்லாரையும் அடிச்சு மட்டையாக்கினதுக்கப்புறம் அந்த தலைவனை பார்த்து, என்னோட ஆட்கள் எல்லாரோட கை காலையும் உடச்சு போட்டேன், அதனால எவ்வளோ சீக்கிரமா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியுமோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து காப்பாத்திடு ஓகேவா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கடைசியாக அங்கே இருக்க எல்லாரையும் பார்த்து, இங்கே இருக்க யாரையும் எனக்கு கொல்ல விருப்பம் இல்லை, அதனால என் கை காலை மட்டும் உடச்சு போட்டேன் அப்படின்னு திங்க் பண்ணிட்டு யூரிக்கிட்ட போயிட்டு, யூரி நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி கை கொடுக்க, நான் அந்த பொண்ணும் ஒரு நிமிஷம் கம்மன் ஆயிடுறா. மெலிஷா யோசிக்கிறா, ஒருவேளை என்னை பார்த்து பயந்துருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மொழியே யூரியோ மெலிஷாவை பார்த்து, மெலிஷா நீங்கள் ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்க மெலிஷாவுக்கு ஒன்றும் புரியல. ஓ இப்போதான் எனக்கு புரியுது, என் மேலே இருக்க இந்த ரத்தத்தை பார்த்து நீ கேட்குறியா? ஏய் இதெல்லாம் என்னோட ரத்தம் இல்லை, நான் அட்டாக் பண்ண பார்த்தியா உங்களோட ரத்தம், இது கூடவே இவங்க ரொம்ப வீக்கு, இதுக்கு முன்னாடி நான் ஒரு வேற உல்ஃபே தோக்கடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி பில்டப்பாக பேசிட்டு இருக்கா. ஆனால் பொசுக்குன்னு யூரியோ மேலே இருக்க பாதி ரத்தம் வந்து நீங்கள் இருமுனது மூலியமா வந்தது அப்படின்னு சொல்ல மெலிஷோட மூஞ்ச லைட்டாக மாற அதை அப்படியே மறைச்சிட்டு, நான் நல்லா தான் இருக்கேன், உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்க யூரியோ சமக்கடப்பாயிட்டு, நீங்கள் எப்படி முட்டத்தனமாக பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்தவும் மெலிஷா யோசிக்கிறா, என்னது என்ன பார்த்தா சொல்கிறா இவ அப்படின்னு நினச்சிட்டு, உண்மையா நான் ஃபைனாக தான் இருக்கேன் யூரி, இவ்வளவு ஏன் நான் மயக்க போட்டு கூட கீழே விழ மாட்டேன் அப்படின்னு பேசிட்டு இருக்க மொழி சடனா யாரோ மெலிஷாவோட கழுத்தாமெட்லேயே அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மெலிஷாவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மயக்க வந்துட்டு இருக்க அவளை யோசிக்கிறா, இப்போ யார் என்ன அடிச்சா, ஒருவேளை நைன் இல்ல யோனா இல்லனா யூரியா அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டு அவ மயங்கிறா. அதுக்கப்புறம் அவளும் கண்ணை முழிச்சு பார்க்க அவளுக்கு ஒன்றும் புரியாம அங்க இருக்க யூரியா பார்த்து, ஏய் இப்போ நான் எங்க இருக்கேன்? இப்போ நீங்க கரண்டா லிப்டன்ல இருக்க எலிசபெத் மேன்சன்ல இருக்கீங்க. அப்போனா நம்ம இப்போ லிப்டன் ஊர்ல இருக்கோம். இந்த ஊர்ல லெமன்னா ரொம்ப ஃபேமஸ்ல. திரும்பி நீங்க நான்சென்ஸா பேச ஆரம்பிச்சிட்டீங்களா? நான் கூட ரொம்ப கவலைப்பட்டேன் இந்த மாதிரி உங்களை மயக்கப்பட வச்சதுன்னு நினைச்சு. ஆனா நீங்க பண்றதை பார்த்தா இப்போ நான் அப்படிதான் பண்ணணும் போலயே. அதை கேட்கவும் மெலிஷாக்கு அப்பதான் புரியுது, அப்ப இவ தான் என்ன அட்டாக் பண்ணி மயக்கப்பட வச்சாளா. அதுக்கப்புறம் நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு பேரும். அப்படியே யூரியை பார்த்து, இப்போ என் உடம்பு பரவாயில்ல, ஏன்னா நல்லா தூங்கி எந்திரிச்சக்கப்புறம் ஏதோ என்னோட உடம்பு சரியா போன மாதிரி இருக்கு அப்படின்னா நல்லது மலேசியா. அது கூடவே எவ்வளோ பேர் உங்களை நினச்சி கவலைப்பட்டாங்க தெரியுமா? ஏன்னா நீங்க 4 நாளாக தூங்கிட்டு இருக்கீங்க. என்னது 4 நாளாக தூங்கிட்டு இருக்கானா? ஆமா மெலிஷியா. அது மட்டும் இல்லாம ஒரு ப்ளூ கலர் மண்டை வச்சு ஒருத்தன் உங்க கூட வந்தான் பாத்தீங்களா, அவன் ரொம்ப கவலைப்பட்டான் உங்களை நினைச்சு. ஏன்னா வெளியே உட்காந்துட்டு இருக்கான். இவன் உங்களை எப்படியாச்சும் பார்த்துடுன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணான், ஆனால் நானும் அலோவ் பண்ணல, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக இருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று வரைக்கும் அவன் இங்கே தான் இருந்தான், அதுக்கப்புறம் எங்கே போனான்னு சொல்லி தெரியல. அது கேட்கவும் மெலிஷாக்கு நல்லாவே புரியுது இவன் நைனை பற்றியும் பேசிட்டு இருக்கான்னு. இது கூடவே நீ பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. என்னது தேங்க்ஸா? இன்னும் சொல்ல போனால் நானா உங்களுக்கு thanks சொல்லணும் மெலிஷியா, ஏன்னா நீங்கள் என்னோட உயிரே காப்பாற்றிருக்கீங்க. ஸோ இதுக்கு கண்டிப்பாக கைமாற ஏதாச்சும் நான் பண்ணி ஆவேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட அடுத்த நிமிஷம் மெலிஷாவோ சக்க போடு, இது என்னோட சான்ஸ், ஏன்னா என்னோட உண்மையான பிளானே இந்த ஊரில் இருக்க அந்த எஸ்டேட்குள்ளே நுழையணும், அதுக்கப்புறம் யூரியை மீட் பண்ணி பேசணும்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இந்த எஸ்டேட்குள்ளே அவ்வளோ சீக்கிரமாக அரசனாலேயே நுழைய முடியாது, அப்போ நான் ஏமாத்துறோம். ஆனால் எப்படியோ என்னோட பிளான் அச்சீவ் ஆயிடுச்சு. இல்லை ஜாக்பாட்டா அவரை உதவி பண்ணுறான்னு சொல்கிறா.
நான் சும்மா ஓடுவேன் அப்படின்னு மெலிஷா வித்தியாசமாக சிரிக்க அதை பார்த்த யூரியோ, ஏ மெலிஷா நீங்கள் எப்படி வித்தியாசமாக சிரிச்சிட்டு இருக்கீங்க? அட நான் என்ன யோசனை பண்ணேன்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்சில தெரியுதே, இது சமாளிப்போம். இல்லை யூரி, என்னோட உடம்பு இப்போ சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் உன்னால் மட்டும் தான் க்யூர் பண்ண முடியும், ஏன்னா இது சாதாரணமான நோய் இல்லை. என்னது உண்மையாவா? ஆனால் எனக்கு ஹீலிங் பண்ண தெரியாதே, இது ஹீலிங்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவள் எக்ஸ்பிளைன் பண்ணுறா. அதை கேட்டோன்னா யூரியும், ஓ நீங்கள் சொல்கிறது எனக்கு லைட்டாக புரிஞ்ச மாதிரி இருக்குது. அதாவது இப்போ உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க அந்த உல்ஃபோட எனர்ஜியை அழிக்கிறதுக்கு என்னோட மேஜிக்கை யூஸ் பண்ணால் முடிஞ்சு போயிடும் அதானே? ஆனால் இதுக்கு முன்னாடி நான் இதை ஃபேஸ் பண்ணதில்லை. ஸோ என்னோட லைப்ரரியில் இருக்க புக்ஸையும் டாக்குமெண்ட்ஸையும் ரெஃபர் பண்ணிவிட்டு நான் வரவா? உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லையே? எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அதை கேட்டோன்னே அங்கேருந்து யூரியோ குடுகுடுன்னு ஓடி போகிறா. அப்படியே சத்தமா, நான் கொஞ்ச நேரத்தில் கண்டிப்பாக வந்துடுவேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போக அதுக்கப்புறம் மெலிஷாவும் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி என்னோட உடம்பு சரியாக போனதுக்கப்புறம் யூரிக்கிட்ட நைனோட நாக்கையும் சரி பண்ண சொல்லணும். எனக்கு நல்லாவே தெரியும் இது கொஞ்சம் கஷ்டமான டாஸ்க் தான். ஆனால் இதில் இன்னொரு பிரச்சனை, யூனோட மேஜிக்கை வந்து வேர் உல்ஃப் கிட்ட யூஸ் பண்ண போல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் இந்த விஷயம் ஏற்கனவே இந்த நாவலில் நடந்திருக்கு, இந்த மாதிரி யூரி வந்து உல்ஃப்மனை ஹீல் பண்ணுற மாதிரி. ஸோ இது ஒன்றும் அந்தளவுக்கு பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு அவள் திங்க் பண்ணிட்டு இருக்கா. சடனாக அது ஒரு விஷயம் அந்த ரூம்குள்ளே நுழையுது. அதை பார்த்துட்டே மெலிஷா ஷாக் ஆவ அதுவோ வேகமாக ஓடி வந்து மெலிஷா மேலே பாய. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியுது, பார்த்தா அதை நைன் இந்த மாதிரி உல்ஃப் ஃபார்மில் வந்திருக்கான். அதுக்கப்புறம் வேற என்ன, நைன் வந்து கொஞ்சிட்டு இருக்கா மெலிஷாவோ, ஆனால் நைன் தான் அழுதுட்டு இருக்கான். அப்படியே இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். எனக்கு நல்லாவே தெரியும் இந்த வீடியோ வரதுக்கு ரொம்ப நாள் ஆச்சுன்னு. இதுக்கான காரணத்தை ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி செம் எக்ஸாம் போயிட்டு இருக்குன்னு. செம் முடிஞ்சதுக்கப்புறம் வழக்கம் போல் வீடியோஸ் வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க guys. Ends bye from Novel Tamilan, keep supporting guys.